Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விண்ணப்பத்தோடைய ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணுறதுக்காக ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து முதல்வர் முகாம் வந்து நிறைய இடத்துல நடக்குது. கலைஞர் ஸ்டாலின் முகாம் வந்து நிறைய இடத்துல நடக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு வார்டுலேயும் வந்து நடைபெற்றிருக்கு. இப்போ வந்து அந்த முகாமில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து விண்ணப்பிக்காதவங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி மேல்முறையீடு செய்யும் போது சரியான தகவல் இல்லை அப்படிங்கிறவங்களாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புதியதாக ரேஷன் கார்டு எடுத்தவங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை வந்து உங்களுடைய முகாமில் வந்து நீங்கள் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்படி அப்ளை பண்ணியிருக்கிறவங்க வந்து அவங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. அதாவது வந்து முன்னாடி வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்து அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பத்தின் நிலையை அறிய அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஆய்வாளர் உள்நுழைவு, பயனாளர் பொதுமக்கள் உள்நுழைவு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகேயா? ஸோ அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸில் வந்து நீங்கள் பொதுமக்கள் உள்நுழைவு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய பொதுமக்கள் உள்நுழைவில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், அதாவது அதிகாரிகள் உள்நுழைவு, பொதுமக்கள் உள்நுழைவில் பொதுமக்கள் உள்நுழைவை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு, அதாவது எந்த குடும்ப தலைவி பேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து நீங்கள் கொடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆதார் கார்டு லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் அதில் போட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணலாம். பட் இப்போ வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து உங்களுடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொதுமக்கள் உள்நுழைவு அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் இல்லை. அதனால வந்து பொதுமக்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பத்தின் நிலையை, அதாவது வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விண்ணப்பத்துடைய நிலைமையை வந்து நீங்கள் வந்து அறிய முடியாது அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமை வந்து எப்படி நீங்கள் செக் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட்டு நாளைக்கு ஒரு வீடியோவில் போடுறேன். Thank you, bye bye.